அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் விநாயகமூர்த்தி. நான் ஒரு தனியார் கல்லூரி பேராசிரியர். பொதுவாகவே இந்திய சுதந்திர போராட்டத்தில் அனைவரும் பாடுபட்டிருக்கிறார்கள். இதில் இஸ்லாமிய பெரியவர்களின் பங்கு என்ன முதல். இரண்டாவதாக, பொதுவெளியில் அண்மை காலமாக விளையாட்டு போட்டியில் தொடங்கி பல்வேறு விஷயங்களில் சிலர் இஸ்லாமியர்களின் நாட்டுப்பற்றை சந்தேகிக்கிறார்கள். இதை நீங்கள் எப்படி அணுகுகிறீர்கள்? உங்களிடம் ஏதாவது மறுப்பு ஆதாரம் உள்ளதா? இல்லை இதை நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லையா? ஏன் இது அவ்வப்போது பொதுவெளியில் பரப்பப்படுகிறது அல்லது விவாதிக்கப்படுகிறது?
சரி, ஐயா கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதுதான் இறுதி கேள்வி. ஐயா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சுதந்திரத்திற்காக வேண்டி இந்த நாட்டில் உள்ள எல்லோரும் பாடுபட்டிருக்கிறாங்க, அதுல முஸ்லிம்களினுடைய பங்களிப்பு என்ன? நீங்க சுதந்திரத்துக்கு பாடுபட்டிருக்கிறீங்களா, உங்க பங்களிப்பு என்ன அப்படின்னும், அதோட சேர்த்து இன்றைக்கு அண்மை காலமா முஸ்லிம்களை பத்தி, இந்த முஸ்லிம்கள் என்றால் இந்த நாட்டிற்கு அந்நியர்கள், இந்த நாட்டுக்கு தேவையில்லாதவர்கள் என்பது போல ஒரு பிரச்சாரம் செய்யப்படுதை இதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? இதுக்கு எதிர்வினை ஆற்றுகிறீர்களா? தக்க மறுப்பை சொல்றீங்களா? அல்லது சாதாரணமா கடந்து போறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அதை நாங்க சாதாரணமா கடந்து போகக்கூடிய நிலையில இல்லை. ஏன்னா முஸ்லிம்களை பற்றி வெறுப்பு பிரச்சாரம் அதிகமாக செய்யப்படுகிறது. முஸ்லிம்கள் என்றாலே நாட்டுப்பற்று இல்லாதவர்கள் என்பது போலவும், தேசப்பற்று இல்லாதவர்கள் என்பது போலவும், இந்த நாட்டிலேயே ஒவ்வொரு காலத்திலையும் தேசப்பற்றை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் முஸ்லிம்கள் மட்டும்தான் தள்ளப்படுறாங்க. முஸ்லிம்கள் மட்டும்தான் அவ்வப்போது என்ன சொல்லிக்கிட்டே இருக்கணும், நாங்க இந்த நாட்டு மக்கள் தான், இந்த நாட்டு மேல எங்களுக்கு பிரியம் இருக்கிறது, இந்த நாட்டு மேல் பற்று இருக்கிறதுன்னு சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்ப முஸ்லிம்களை இந்த நாட்டுக்கு வேண்டாதவர்கள் என்பது போல பிரச்சாரம் செய்யப்படுவதை நாங்க ஏற்கலை, அதை மறுக்கிறோம். அதை மறுப்பதை பிரச்சாரத்தினூடாக மக்கள் இயக்கமாக பிரச்சாரத்தின் வடிவத்தில் நாங்கள் மறுக்கிறோம். இப்ப ஐயா அவங்க கூட கேட்டீங்க, இந்த நாட்டுக்காக வேண்டி நீங்க என்ன பண்ணீங்க? நிறைய பண்ணியிருக்கோம். எங்க முன்னோர்கள் இந்த நாட்டுக்காக வேண்டி செய்த விஷயங்கள் ஏராளம். பல துண்டுகளாக பல பங்குகளாக சிதறி கிடந்த இந்த நாட்டை ஒருங்கிணைத்தது முஸ்லிம்கள் தான். இதை வரலாற்று பூர்வமா நீங்க யாரிடத்திலையும் போய் கேட்டு உறுதி செய்ய முடியும், மறுக்கவே முடியாது. இந்த நாடு பல துண்டுகளா இருந்துச்சு. ஒவ்வொரு பகுதியையும் பிரித்து கொண்டு தனி நாடு என்று சொன்னால் இந்தியாவையே 1000 நாடுகளாக பிரித்து வைத்துக் கொண்டிருந்தார்கள். சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, அந்த நாடு, இந்த நாடு என்று ஒவ்வொரு பகுதிகளையும் தமிழ்நாட்டையே 100 நாடா பிரித்து வச்சிருந்தாங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவை எத்தனை நாடாக பிரித்து வைத்திருப்பார்கள்? அவ்வளவு பல பகுதிகளாக சிதறுண்டு கிடந்தவற்றை ஒரு அணியில ஒரு நாடாக ஒருங்கிணைத்தது முஸ்லிம்கள் தான். ஆட்சி அதிகார முறையை கற்றுக் கொடுத்தது முஸ்லிம்கள், நிர்வாக பரிபாலனத்தை கற்றுக் கொடுத்தது முஸ்லிம்கள். இதையெல்லாம் நம்ம போற போக்கில் சொல்லக்கூடிய தகவல் அல்ல, உறுதி செய்யப்பட்ட வரலாற்று பூர்வமான தகவல். நீங்க பாருங்க, பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்கல்ல, பஞ்சாயத்து போர்டு அப்படிங்குவாங்க. அந்த அந்த ஒவ்வொரு துறையிலையும் புழங்கக்கூடிய சொற்களை காட்டி கொடுக்கும். இதெல்லாம் முஸ்லீம்கள் தான் இந்த நிர்வாக செட்டப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு. பஞ்சாயத்துங்கிறது என்ன சொல்லு? உருதுல பாஞ்ச் என்றால் அஞ்சு, பாஞ்ச் அப்படின்னா அஞ்சுன்னு அர்த்தம். ஆயத் என்பது அரபி சொல். ஆயத் என்றால் முக்கியமானது, அத்தாட்சி, சான்று அப்படின்னு அர்த்தம். பாஞ்ச் ஆயத் என்பதுதான் பஞ்சாயத்துன்னு மாறி இருக்கு. பாஞ்ச் ஆயத்துனா அஞ்சு முக்கியமானவை, அஞ்சு முக்கியஸ்தர்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த பாஞ்ச் ஆயத் என்கிற சொல்லைத்தான் பஞ்சாயத்து, அஞ்சு முக்கியமான நபர்கள். எல்லாருமே இந்த ஊர்ல உள்ள எல்லாரையுமே டெல்லியிலிருந்து நிர்வாகம் பண்ண முடியாது. பஞ்சாயத்துன்னு சில போர்டை பிரிப்போம், அதுல ஒரு 5 பேரை தேர்வு பண்ணுவோம். நீங்க அந்த 5 பேர் அங்க நிர்வாகம் பண்ணுங்க, நீங்க அந்த 5 பேர் முக்கியமானவர்கள் இப்படின்னு நிர்வாக செட்டப்பை பிரித்து கொடுத்தது முஸ்லிம்கள். அதனாலதான் அந்த பேரு பஞ்சாயத்தினே வந்துச்சு. அது மட்டும் இல்லாம நீங்க நீதிமன்றத்தில் புழங்கக்கூடிய சொற்களை எல்லாம் பாருங்க, அந்த சொற்கள்லாம் என்ன சொல்லுன்னு கேளுங்க. நீதிமன்றத்தில் புழங்கக்கூடிய பல சொற்கள் அரபி சொற்கள். என்னென்ன சொல்லு? வக்கீல், வக்கீல் இருக்குல்ல, அது அரபி சொல், குரான்ல இருக்கு. வக்கீல் என்பது குரானில் உள்ள ஒரு சொல். வக்கீல், கைது, ஜாமீன், ரத்து, அமுல். இன்று முதல் இது அமுலுக்கு வருகிறது, இன்று முதல் இது ரத்தாகிறது அப்படிலாம் சொல்றாங்கல்ல. இந்த அமுலு, ரத்து, கைது, ஜாமீன் இது எல்லாமே அரபு சொல். வாயிதா அரபு சொல். இந்த அரபு சொற்கள் எப்படி நீதிமன்ற பரிபாலனத்தில் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. எப்படி இருக்கு? இந்த நீதிமன்ற பரிபாலன முறைகளை ஏற்படுத்தியவர்கள் முஸ்லிம்கள், உண்டாக்கியவர்கள் முஸ்லிம்கள். அதனால தான் அதுல முஸ்லிம்கள் பயன்படுத்தக்கூடிய அரபு சொற்கள் வந்திருக்கிறது. ரத்து, அமுலு, வக்கீல் என்கிற அரபு சொற்கள் வந்தது. அப்ப இப்படி இந்த நாட்டிற்கு நாங்கள் கொடையாக கொடுத்தவை ஏராளம். அதே போல முஸ்லிம்கள் ஆண்டு கொண்டிருந்த நிலையில ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை அடக்குமுறைக்கு உள்ளாக்கினார்கள், அடிமை செய்தார்கள். அவர்களிடமிருந்து இந்த நாட்டை பிடுங்குவதற்கு, சுதந்திரம் பெறுவதற்கும் எங்க முன்னோர்கள் பலர் பாடுபட்டாங்க. இதுல வேதனைக்குரிய செய்தி என்ன? சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்ட பல பேரை சொல்லக்கூடிய இந்த சமூகம் முஸ்லிம்களை மறந்துடுறாங்க. திப்பு சுல்தானை பற்றி நினைவு கூறக்கூடியவர்கள் உண்டா? திப்பு சுல்தான் இந்த நாட்டு சுதந்திரத்துக்காக வேண்டி ரத்தம் சிந்தலையா, பாடுபடலையா? மாவீரன் ஹைதர் அலி அவர்கள் பாடுபடவில்லையா, ரத்தம் சிந்தவில்லையா? அவங்களாம் முஸ்லிம்கள் இல்லையா? சொல்லப்போனா சிவகங்கை சீமையில மருது சகோதரர்கள் இந்த நாட்டிற்காக ஆங்கிலேயனை விரட்டுவதற்காக வேண்டி போராடிய பொழுது அந்த மருது சகோதரர்களுக்கு உதவியாக இருந்தவர்கள் திப்பு சுல்தான், மருது சகோதரர்களுக்கு உதவியாக இருந்தவர்கள் ஹைதர் அலி. மருது சகோதரர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் ஜான்சி ராணியை விட மிகச்சிறந்த ஒரு வீர மங்கையாக தமிழ்நாட்டை சார்ந்த வேலு நாச்சியாரை சொல்வோம். சிவகங்கை சீமையினுடைய ராணி. அந்த வேலு நாச்சியார் ஆங்கிலேயரிடமிருந்து இந்த நாட்டிற்கு சுதந்திரம் பெறுவதற்காக வேண்டி பாடுபட்ட பொழுது அடைக்கலம் கேட்டது திப்பு சுல்தான் ஹைதர் அலிட்ட.
இன்றைக்கும் சிவகங்கைக்கு நீங்கள் போவீர்களே ஆனால் வேலு நாச்சியாருடைய குறிப்புகளை பார்த்தால் அந்த குறிப்புகளிலே இருக்கிறது, கல்வெட்டுக்களிலே இருக்கிறது. திப்பு சுல்தான் உதவி கேட்டதும், திப்பு சுல்தானும் ஹைதர் அலியும் வேலு நாச்சியாருக்கு உதவி செய்ததும் வரலாற்று பூர்வமான குறிப்புகளாக இருக்கிறது. அப்ப முஸ்லிம்கள் எங்க முன்னோர்கள் பாடுபட்டிருக்கிறாங்கல்ல இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக வேண்டி. ஆனா அந்த திப்பு சுல்தானை பத்தி பேச மாட்டாங்க, ஹைதர் அலி பத்தி பேச மாட்டாங்க. நாட்டுக்காக வேண்டி சுதந்திரம் கொடுத்தவர்கள் பார்த்தா பல பேருடைய பெயர் வரும், முஸ்லிம்களின் பெயர்கள் வராது. இது இருட்டடிப்பு தானே, இது வரலாற்று துரோகம் இல்லையா? திப்பு சுல்தான் கதையை தொலைக்காட்சியில, தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில முன்னால போட்டாங்க. போடும் பொழுது எப்படி தெரியுமா போட்டாங்க? இது ஒரு கற்பனை கதை. எப்படி பாருங்க, யார் திப்பு சுல்தான் கற்பனை கதையா? இது ஒரு கற்பனை கதை, இதை உண்மை என்று நம்பி விடாதீர்கள். இப்படி சொல்லக்கூடிய நிலை தான் இருக்கு. இதுதான் வரலாற்று இருட்டடிப்புங்கிறோம். இப்படி இருட்டடிப்பு செய்யப்பட்டால் நாங்க சுதந்திரத்துக்காக வேண்டி பாடுபட்டது எப்படி தெரியும்? கப்பலோட்டிய தமிழன் என்பார்கள் வ.உ. சிதம்பரனார். கப்பலோட்டிய தமிழன் உண்மை. ஆங்கிலேயனை எதிர்த்து சுதேசி இயக்கம் என்கிற அந்த அடிப்படையில நமக்கு உண்டான பொருளை, நமக்கு உண்டான வியாபாரத்தை நாமே செய்யணும் என்கிற அடிப்படையில கப்பல் ஓட்டினார். ஆங்கிலேயனை எதிர்த்து கப்பல் ஓட்டினார். கப்பலோட்டிய தமிழன் என்று சொல்லக்கூடிய நாமே அந்த கப்பலை வாங்குவதற்காக வேண்டி அவர் நிதி கேட்டார். காந்தியினூடாக, சுதந்திர போராட்ட வீரர்களினூடாக பல இடத்துல நிதி கேட்டார். அவ்வாறு நிதி கேட்கின்ற பொழுது குறைந்தபட்ச நிதி தான் வந்தது கப்பலை வாங்குவதற்கு. அதுல அதிகபட்ச நிதியை அன்றைக்குள்ள காலகட்டத்திலேயே பல லட்சங்களை தாண்டி நிதி உதவி செய்தவர் வள்ளல் ஹபீப் முகமது என்பவர். வரலாற்று பூர்வமான செய்தி, இதை மறுக்க முடியுமா? அப்ப கப்பலோட்டிய தமிழனுக்கு உதவி செய்தவர்கள் முஸ்லிம்கள். கப்பலை வாங்குவதற்கு லட்சக்கணக்கில் அன்றைக்கு ஒரு பவுன் நகை 20 பைசா. ஒரு பவுன் நகையை வாங்குறதா இருந்தா 20 பைசா போதும். அன்றைக்குள்ள காலகட்டத்தில் ஒரு பவுன் நகை 20 பைசா என்கிற அளவில் இருந்த காலகட்டத்தில் லட்சக்கணக்கில் பொருளாதார உதவி செய்தவர் வள்ளல் ஹபீப் முகமது. வரலாற்று குறிப்புகள் இருக்கு. அவங்கள பத்தி கப்பலோட்டிய தமிழன் பத்தி பேசுறாங்க, அவருக்கு உதவி செஞ்ச வள்ளல் ஹபீபை பத்தி பேசுறது இல்லை. கொடிகாத்த குமரன் என்போம், உண்மைதான். ஆங்கிலேயனுக்கு எதிராக இந்திய கொடியை தாங்கினார் திருப்பூர் குமரன். அவர் மட்டும்தான் கொடியை தாங்கினாரா? அவர் மட்டுமே ஆங்கிலேயனை எதிர்த்து சண்டை போட்டாரா? கொடிகாத்த குமரனோடு சேர்ந்து ஆங்கிலேயனால் இந்திய கொடியை தாங்கியதற்காக சுட்டுக் கொல்லப்பட்ட முஸ்லிம்கள் 7 பேர். கொடிகாத்த குமரனோடு சேர்ந்து இந்திய கொடியை தாங்கியதற்காக சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் அப்துல், அகமது, முகமது, கரீம் என்கிற ஒரு 7 முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். இதெல்லாம் வரலாற்று குறிப்பு, போற போக்கில் நம்ம சொல்லல. இந்திய வரலாற்று ஆய்வாளர்கள், தமிழ்நாட்டை சார்ந்த வரலாற்று ஆய்வாளர்கள் உரிய தரவுகளோடு ஆங்கிலேயர்களுடைய குறிப்புகளோடு இது சம்பந்தமான தகவல்களை நூல்களாக திரட்டி இருக்கிறார்கள்.
வரலாற்று ஆய்வாளர் சே திவான் என்பவர் திரட்டி இருக்கிறார். அதுல எல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்ப பாருங்க, நம்ம Muslim கொடி காத்த குமரன் சொன்னா இந்திய அவர்களோடு சேர்ந்து கொடி காத்தவர்கள் முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. இப்படி எல்லா விஷயங்களையும் இந்த நாட்டுக்காக வேண்டி ரத்தம் சிந்தியவர்கள். கள்ளுக்கடை மறியல்னு சொன்னாங்க. கள்ளுக்கடை மதுரை கோரிப்பாளையத்துல கள்ளுக்கடை மறியல் பண்ணதுல 9 பேர் முஸ்லிம்கள். அந்த முஸ்லிம்கள் ரத்தம் சிந்தினார்கள், கைது செய்யப்பட்டார்கள். கோரிப்பாளையம் சிறைச்சாலை ஆவண காப்பகத்துல அந்த 9 பேர் முஸ்லிம் பெயர்கள் இருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா விஷயங்களையும் முஸ்லிம்கள் பாடுபட்டாங்க. நாங்க இன்னைக்கு கல்வி அறிவுல பின்தங்கி இருக்கிறோம்னு ஒரு சகோதரர் சொன்னார்ல, ஏன் இந்த பின்தங்குதல்? எல்லோரும் கல்வியில முன்னேறி போயிட்டு இருக்கிறாங்க, தலித்துகள் முன்னேறி வர்றாங்க, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் முன்னேறி வர்றாங்க. முஸ்லிம்கள் நாங்க முன்னேறதுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு காலம் ஆச்சு? ஏன் தெரியுமா? அதுலயும் சுதந்திர போராட்டம் தான் காரணம். காந்தியடிகள் ஆங்கிலேயனை புறக்கணிக்கணும், அவன் தருகிற ஆங்கில கல்வியை புறக்கணிக்கணும், அவன் தருகிற பட்டங்களை புறக்கணிக்கணும், பதவிகளை புறக்கணிக்கணும்னு ஒரு அறிவிப்பு செஞ்சார். அறிவிப்பு செஞ்சதோட எங்க முஸ்லிம் முன்னோர்கள் ஆங்கில மொழியை கற்பதையே ஹராம் என்று ஃபத்வா கொடுத்தாங்க. ஆங்கில மொழியை கற்கக்கூடாது, ஹராம். ஹராம்னு சொன்னா எங்க பையன் யாராவது போவானா? அப்ப ஹராம்னு ஃபத்வா கொடுத்ததுனால ஆங்கில கல்வியை கற்பதில் பின்னுக்கு சென்றார்கள். ஆங்கிலேயன் தந்த பட்டங்களை துறக்க வேண்டும் என்றார்கள். அபுல் கலாம் ஆசாத் பட்டங்களை துறந்தார். நெல்லை திருநெல்வேலி பேட்டையை சார்ந்த காயிதே மில்லத்து அவர் பட்டங்களை துறந்தார். ஆங்கிலேயன் எந்த பட்டத்தையும் பெறமாட்டோம்னார். இப்படி இந்த வரலாற்றுக்காக வேண்டி, சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி முஸ்லிம்கள் பல பாடுகளை பட்டிருக்கிறார்கள். திருக்குரானை முதலில் மொழிபெயர்த்த பேர் ஆக்கா அப்துல் ஹமீத். தமிழ் உலகத்தில் பல மார்க்க செய்திகளை சொன்ன ஒரு முன்னோடி. அவர் சுதந்திர போராட்ட தியாகி, சுதந்திர போராட்ட வீரர். சுதந்திர காலகட்டங்களில் முஸ்லிம்களுடைய திருமணத்தை நடத்தி வைக்கும் பொழுது அவர் ஒரு அறிவிப்பு செஞ்சார். என்ன தெரியுமா அறிவிப்பு செஞ்சாரு? மணமகன் கதர் ஆடையை உடுத்தாவிட்டால் அந்த திருமணத்தை நாங்கள் நடத்தி வைக்க மாட்டோம்னார். கதர் ஆடையை உடுத்தணும். காந்தி சொன்னார்ல, அந்த கதர் ஆடையை உடுத்தினா தான் நான் திருமணத்தை நடத்தி வைப்பேன், இல்லாவிட்டால் திருமணத்தை நடத்தி வைக்க மாட்டோம்னார். எப்பேற்பட்ட சுதந்திர பற்றி! அப்படி இந்த சுதந்திரத்துக்காக வேண்டி முஸ்லிம்கள் பாடுபட்ட உழைப்புகள் ஏராளம் இருக்கிறது. முஸ்லிம்களை நீங்க அதிகமா பேர் பார்க்க முடியும். ஆசாத் என்கிற பேர், ஆசாத் அப்படின்னு. ஆசாத்னா என்ன? பொதுவா நாங்க பேர் வைக்கிறதா இருந்தா தீர்க்கதரிசிகளுடைய பேரை வைப்போம். ஆபிரகாம், மோசே, இப்ராஹிம், மூசா என்று பேர் வைப்போம். அல்லது நபிகள் நாயகம் அவங்களுடைய பேரை வைப்போம், முகம்மதுன்னு வைப்போம். அவங்கள பின்பற்றிய சீடர்கள் தோழர்களின் பேரை வைப்போம். அபுபக்கர், பிலால்னா அவங்க தோழர்களின் பேர். இந்த பேர்லாம் கிடையாது. ஆசாத் என்பது இதுல எதுலையுமே அடங்காது. அப்ப ஆசாத்னா என்ன அர்த்தம்? எந்த காலகட்டத்தில் இந்த பேரை நாங்க வச்சோம்? சுதந்திர போராட்டம் தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் சுதந்திரம் வேண்டும் என்கிற எங்களுடைய பற்றை வெளிப்படுத்தும் விதமா ஆசாத். ஆசாத்னா சுதந்திரம்.
இந்த சிஏ எதிர்ப்பு போராட்டத்துல நீங்க அதிகமா கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆசாதி ஆசாதின்னு சொன்னாங்கல்ல, சுதந்திரம்னு அர்த்தம். அப்ப சுதந்திரம் வேண்டும் என்பதையே எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு பேரா வச்சாங்க, ஆசாதுன்னு பேர் வச்சாங்க. அவ்வளவு பற்றுள்ளவர்கள், அவ்வளவு இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக வேண்டி பாடுபட்டவர்கள். தேவா எங்களுடைய பள்ளிவாசல்கள சுதந்திர போராட்ட உரைகள் நடக்கும், சுதந்திர பற்றை ஊட்டி உரைகள் நடக்கும் பள்ளிவாசல்ல. எந்த வழிபாட்டு தலத்திலையும் சுதந்திரத்திற்காக வேண்டிய உரை நிகழ்த்தப்பட்ட வரலாறு கிடையாது. நீங்க ஊப்பியில போனீங்கன்னா ஹூனி மஸ்ஜித்னு ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. ஹூனி என்றால் ரத்தம், ரத்தக்கரை படிந்த பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலுக்கு ரத்தக்கரை படிந்த பள்ளிவாசல் பேர் ஏன் வந்துச்சு? ஆங்கிலேயனை எதிர்த்து சுதந்திர உரைகளை அங்கே நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். உரை நிகழ்த்தி கொண்டிருந்த காலகட்டத்தில் ஆங்கிலேயன் உள்ள வந்துட்டான். உரை நிகழ்த்தியவரை சுட்டான், கேட்டுக்கொண்டிருந்த மக்களை சுட்டான், ரத்தம் தெரித்தது. அதனாலேயே அந்த பள்ளிவாசலுக்கு பேரு ஹூனி மஸ்ஜித். ஊப்பில இன்றைக்கும் இருக்கிறது, நீங்க போய் பார்க்க முடியும். அப்ப இப்பேற்பட்ட இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக நாங்கள் பல பாடுகளை உழைப்புகளை செய்திருக்கிறோம். அதை எவராலும் மறுக்க முடியாது. அதை மறுத்து இன்னைக்கு முஸ்லிம்கள் தேசப்பற்று இல்லாதவர்கள், பக்தி இல்லாதவர்கள் சொல்லும் பொழுது அதை மறுக்கிற விதமா இந்த வரலாற்று தரவுகளை நாங்கள் சொல்றோம். அப்படி அல்ல, எங்கள் இந்த நாட்டை உழைத்ததுல எங்களுடைய பங்கு அதிகம். எங்களுடைய விகிதாச்சாரத்தை விட அதிகமா நாங்கள் ரத்தம் சிந்தி இருக்கிறோம். இந்த நாட்டை உருவாக்குவதற்கு நாங்கள் பாடுபட்டிருக்கிறோம் என்பதை உரிய வரலாற்று தரவுகளோடு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதுதான் நாங்கள் செய்யக்கூடிய ஒரு பணி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.